அதாவது சினிமாவில் பல காலமாக ஒரு சம்பவம் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. அந்த சம்பவத்தால் பப்ளிக் வந்து பாதிக்கப்பட்டே இருக்காங்க. பல சம்பவங்கள் இருக்குது, பல காரணங்கள் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு கஜினி அப்படிங்கிற படம் வந்துச்சு, நமக்கே தெரியும். மிகப்பெரிய ஹிட்டு, பம்பர் ஹிட்டு, சூர்யா படம், ஏஆர் முருகதாஸ் இயக்கம். இப்போ அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா அவர்கள் வந்து உடம்பு முழுக்க பச்சை குத்திருப்பார். அதாவது வில்லனோட பேர், ஃபோன் நம்பர்ஸ் இது எல்லாமே பச்சை குத்திருப்பார். அதில் மிக முக்கியமாக ஒரு ஃபோன் நம்பர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பப்ளிக் ஒருத்தரோட ஃபோன் ஆயிடுச்சு. இப்போ அதை பார்த்து அந்த ஃபோன் நம்பருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் ஃபோன் பண்ணி டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய தொல்லையாயிடுச்சு. பேப்பரில் கூட நியூஸ் வந்துச்சு. இது மாதிரி பல சம்பவங்கள் திரைப்படங்களில் ஃபோன் நம்பர் ஏதாவது சொன்னால் அது வந்து நமக்குள்ளேயே இருக்கட்டும், டீமுக்குள்ளேயே யாராவது இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு நம்பர் அடிச்சுட்டா கண்டிப்பாக அது யாரோடைய பப்ளிக் நம்பராக தான் இருக்கும். அதை கூட அவங்க யோசிக்காமல் உடனே நம்பரை கொடுத்துருவாங்க. இது மாதிரி பல சம்பவங்கள். இப்போது amaran படத்துக்கும் அதே சம்பவம் தான் நடந்திருக்கு. sai pallavi வர ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் நம்பரை மென்ஷன் பண்ணுவாங்க. இப்போ அந்த ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவரோடது, இன்ஜினியரிங் மாணவர் வாகீசன் அப்படிங்கிறது. அவருக்கு மிகப்பெரிய தொல்லையாக அந்த படம் வந்ததுலேருந்து இருந்துக்கிட்டே இருக்குது. டெய்லியும் இரவு பகல் பாராமல் ஏகப்பட்ட பேர் தொடர்ந்து கால் பண்ணி கால் பண்ணி அவரை வந்து படிக்கவோ மற்ற வேலைகளை செய்யவோ விடாமல் டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணிக்காங்க. ஸோ இதான் ரொம்பவே நொந்து போனவர் அதிரடியாக ஒரு சம்பவம் பண்ணிட்டார். என்ன அப்படின்னா, அவர் வந்து நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு. அதாவது இழப்பீடு. எனக்கு வந்து நீங்கள் மன உளைச்சல் வந்து ஏற்படுத்திட்டீங்க, அதனால் இழப்பீடாக எனக்கு 1.1 கோடி வந்து கண்டிப்பாக நீங்கள் தந்தே ஆகணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் விட்டுருக்காரு. ஸோ இதற்கு படக்குழு என்ன செய்ய போகுது, தயாரிப்பாளர் kamalhaasan என்ன செய்ய போகிறார், பணத்தை கொடுக்க போகிறாரா இல்லை அவரை வந்து சமாதானப்படுத்த போகிறாரா, இயக்குனர் rajkumar பெரியசாமியும் நம்ம sivakarthikeyanும் அந்த மாணவனை கன்வின்ஸ் பண்ணுவாங்களா, அவர் கன்வின்ஸ் ஆவாரா, அப்படி பல கேள்விகள் ஓடிட்டு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு.